அடிமைத்தனத்திற்காகவே உருவாக்கப்பட்டதான். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. அது மாதிரி மற்றவங்க பேச்சுரிமை என்பது இருக்கக்கூடாது. பேச்சுரிமை வந்துருச்சுன்னா அப்போ உண்மைகள் வந்து விழிப்புணர்வு மக்களுக்கு வந்துடும். அதையெல்லாம் தடுக்கணும். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம், மக்களே ஏற்றுக்கிட்டாங்க, இந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது இந்த அடிமைத்தனம் வந்து அதுக்கு என்ன பாதுகாப்புனா மூட நம்பிக்கை தான் அடிமைத்தனத்துக்கு பாதுகாப்பு. அடிமைத்தனம்னாலே அது ஒரு மூட நம்பிக்கை தான், அது ஒரு போதை. இது நம்ம வந்து எதற்காக இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு, இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு, உப்பு போட்டு சமைச்ச இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு, அப்புறம் வந்து மீன், மாமிசம், முட்டை போன்ற உணவுகள், அப்புறம் வந்து சொகுசான வாழ்க்கை, இந்த காங்கிரீட் கட்டிடம், ஏசி, ஃபேனு, பெட்டு, போர்வை, இந்த மாதிரியான வசதிகள். இதுக்காக தான் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து வாழ்ந்து கொண்டு இதை வந்து நான் இதன் மீது நமது ஈடுபாடு, ஆர்வம், இது நம்ம உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த பெட்டு, கட்டில் அல்லது சோஃபா, அப்புறம் டிவி, மொபைல் ஃபோன், இந்த மாதிரியான இந்த ரெண்டு விஷயங்கள் தான். உணவு ஒன்று, இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு, உப்பு போட்டு சமைத்த அந்த சமைக்கப்பட்ட உணவுகள், மாமிச உணவுகள், மீன். ரெண்டு, இன்னொன்று என்னென்னா நம்ம உணவு, உடை, இருப்பிடம். உடையும் சேர்த்துக்கோங்க, உடையும் சேர்த்துக்கோ. உணவு, உடை, இருப்பிடம், உறைவிடம்னு சொல்லுவோம்ல, மூணு அடிப்படை தேவைகள்னு சொல்லுவோம்ல. அந்த அடிப்படை தேவைகளில் வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு செயற்கைத்தன்மை, அதுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அந்த அடிமைத்தனத்திற்காகத்தான் இன்னொரு அடிமைத்தனத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இன்னொரு அடிமைத்தனம் என்பது நமக்கு யாருன்னே தெரியாது, அவர் சொல்கிற வேலையெல்லாம் நம்ம செய்வோம். அதுதான் வந்து பிறர் சொல்கிற வேலைகளை செய்வது. பிறருக்காக உதவி செய்யலாம், பிறர் கேட்குற உதவிகளை நம்ம செய்யலாம். ஆனால் பிறர் கேட்குற வேலைகளை நம்ம செய்கிறோம். வேலைன்னா என்னென்னா ரொம்ப நேரம் செய்யக்கூடிய, உதவின்னா என்னென்னா கொஞ்ச நேரம் தான். ஒருத்தர் உங்கள் நண்பர், ஆனால் உதவிங்கிறது யாருக்கு தெரிஞ்சவங்களுக்காக தான் நம்ம செய்வோம், பிடிச்சவங்களுக்காக தான் நம்ம உதவி செய்வோம். பிடிக்காதவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு கூட நம்ம உதவி செய்வோம். ஆனால் பிடிக்காதவங்களுக்கு தெரியாதவங்க வந்து அவங்க பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களான்னு நமக்கு தெரியாது, அதனால் நம்ம செய்கிறோம். அதுவே வந்து பிடிக்காதவங்களுக்கு கூட, பிடிக்காதவங்க நம்மகிட்ட உதவி கேட்க மாட்டாங்க, பிடிக்காதவங்க உதவி கேட்டாலும் நம்ம வந்து செய்ய விருப்பப்பட மாட்டோம். அதனால் வந்து உதவி என்பது பிடித்தவர்களுக்காகவும் தெரியாதவர்களுக்காகவும் செய்வோம். ஏன்னா தெரியாதவங்க வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்க பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களா, அவங்க யார் நல்லவங்களா கெட்டவங்களான்னு நமக்கு தெரியாது. அதனால் சரி அதுக்காக அவங்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு சரி உதவி செய்கிறோம். வேலைங்கிறது யாருக்காக செய்வோம் அப்படின்னா, வேலை என்பது யாருக்காக செய்வோம் அப்படின்னா, இந்த மாதிரி தெரியாதவங்க, பிடிக்காதவங்க, யார் பணம் கொடுத்தா கூட நம்ம வந்து பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க, யார் அந்நியர்கள், யார் பணம் கொடுத்தா கூட அவங்களுக்காக நம்ம ஒரு வேலை செஞ்சு கொடுப்போம், நமக்கு தெரிஞ்ச வேலையை.
நம்ம வந்து ஒரு எலக்ட்ரிஷியனாக, ப்ளம்பராக ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னுங்க. நம்ம தொழிலில் ஒரு ஆசிரியராக இல்லை ஏதோ ஒரு கலெக்டர் ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ அவங்க கூலி கொடுத்தா நம்ம வந்து பணம் கொடுத்தா நம்ம வந்து அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுப்போம். இதுதான் வந்து வேலை. வேலை என்பது அடிமை, பிறருக்காக வேலை செய்வது அடிமைத்தனம். அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். எதுக்காக நம்ம அந்த வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா, இந்த சொகுசான வாழ்க்கை, நல்ல அப்படி இந்த மாதிரி உப்பு போட்டு சமைக்கப்பட்ட தானிய உணவுகள். தானிய உணவுகள் வந்து மனித உணவுகள் கிடையாது. மனித உயிர்கள் உண்ணக்கூடிய உண்ணக்கூடாத உணவுகள் தான் இது, தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவு. ஏன்னா இந்த அரிசி, கோதுமை, கேழ்வரகு இந்த உணவுகள்லாம் சமைச்சு சாப்பிட்டாக்கா என்னன்னா இந்த அடிமைத்தனம் தான் வரும். உடம்புல நல்ல வலிமை வரும். பிறருக்காக நம்ம வேலை செய்யும்போது, பிறர் கொடுக்கின்ற அந்த பணத்திற்காக கூலிக்காக நம்ம வேலை செய்யும்போது நம்ம உடம்புல தெம்பு வேணும்ல. அப்போ அந்த தெம்புக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி நிறைய நல்ல வலிமையை ஏற்படுத்தி கொள்வதற்காக என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். அப்போ உடம்புல நல்லா வலிமை வருது. பிறர் சொல்கிற வேலையை செய்யலாம். அப்போ பிறர் நமக்கு கூலி கொடுப்பாங்க. அந்த கூலியை இன்னும் நிறைய வாங்கணும்னா இன்னும் நல்லா வேலை செய்யணும். அப்போ இன்னும் நல்லா இந்த மாதிரி தானிய உணவுகளை நல்லா மேய்ஞ்சி மேய்ஞ்சி சாப்பிட்டாக்கா உடம்புல பயங்கர வலிமை வரும். அந்த வலிமையை வைத்து பிறருக்காக நம்ம வந்து நல்லா வேலை செய்ய முடியும். அவங்க நமக்கு கூலி தருவாங்க. அவங்க தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ அது தேவையில்லை நமக்கு. அவங்க கூலி கொடுத்தால் நாம் அதை செய்து கொடுப்போம். அப்போ அந்த கூலியை நிறைய வாங்கணும் அப்படின்னா இன்னும் நமக்கு நிறைய இந்த மாதிரி தானிய உணவுகள் மீது நமக்கு ஒரு அடிமைத்தனம் தேவை. அதுக்கு தானிய உணவுகள் மீது அடிமைத்தனம், அந்த பிறகு இந்த சொகுசான வாழ்க்கை, பெட்டு, கட்டில், ஏசி இது போன்ற ஒரு வாழ்க்கையில் ஒரு அடிமைத்தனம் இதில் இருந்ததுன்னா நம்ம அந்த மாதிரி பிறருக்காக செய்யக்கூடிய வேலையில் நம்ம ரொம்ப ஆர்வமாக இருப்போம். இந்த வசதிகளுக்கு நாம் ஏன் பிறருக்காக வேலை செய்கிறோம் அப்படின்னா, ஒரு மருத்துவர் ஏன் மக்களுக்காக மருத்துவம் செய்கிறார், ஒரு இன்ஜினியர் ஏன் மக்களுக்காக வீடெல்லாம் கட்டி கொடுக்குறார், கொத்தனார் எதுக்கு வீட்டை கட்டுறார் பிறருக்காக அப்படின்னா அவங்க கொடுக்குற பணத்துக்காக. அந்த பணத்தை வச்சு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த உணவுகளை வாங்க போகிறாங்க, தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகளை வாங்க போகிறாங்க. அப்புறம் வந்து பெட்டு, கட்டில், ஏசி, டிவி, மொபைல் ஃபோன், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரியான பொருட்களை வாங்க போகிறாங்க. அப்புறம் நல்ல உடைகள், ஆபரணங்கள், இந்த மாதிரியான அடிமைத்தனத்திற்காக தான் நம்ம பிறருக்காக வேலை செய்கிறோம். அப்போ இதன் மீது நமக்கு ஒரு பற்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து சமைக்கப்பட்ட உணவுகள், உப்பு போட்டு சமைக்கப்பட்ட உணவுகள், தானிய உணவுகள், இதெல்லாம் வந்து மனித உணவுகளே கிடையாது, இது மனிதத்தன்மை இல்லாமல் செய்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த உணவுகளை நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னா, எனக்கு நான் சாப்பிடுவதை நான் தவிர்த்து விடுகிறேன், எனது உடல் நலத்திற்கு காரணம் காட்டி நான் இந்த தானிய உணவுகளை சமைப்பதை சாப்பிடுவதை நிறுத்தி விடுகிறேன், இது வந்து மனித உணவுகள் கிடையாது. அது மாதிரி மாமிச உணவுகளை, மீன் உணவுகளையும் சாப்பிடுவதை நான் நிறுத்தி விடுகிறேன், அது முட்டை உணவுகளையும் சாப்பிடுவதை நிறுத்தி விடுகிறேன், இது வந்து மனித உணவுகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உணவுலேருந்து என்ன காரணத்துக்காக நம்ம வந்து பிறருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோமோ, பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோமோ, அந்த காரணங்களை எல்லாம் இப்பொழுது எனக்கு தேவையில்லை என்று ஆகும் பொழுது என்னிடமிருந்த அடிமைத்தனம் என்பது நீங்கிக் கொண்டே வருகிறது. நான் எதுக்கு இப்போ பிறருக்காக நான் வேலை செய்யணும்? இப்போ வந்து அது மாதிரி நான் பெட்டு, கட்டில், ஏசி எனக்கு ஒத்துக்காது, டிவி ரொம்ப ஆபத்தானது, மொபைல் ஃபோன் அளவோடு ரொம்பவும் அளவோடு எச்சரிக்கையாக கையாளப்பட வேண்டிய ஒரு அளவோடு தான் அது எனக்கு தேவை. அதன் மீது அதை தவிர்க்க முடியவில்லை, அதனால் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஏசி அது வேண்டாம், உடம்பு கேடு. இந்த மாதிரி இப்படி வந்து எதற்காக நாம் வந்து பிறருக்காக வேலை செய்தோமோ அந்த தேவைகள் எல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் நமது உடல் நலனுக்கு எதிரானது அப்படிங்கிற அந்த புரிதல் ஏற்படும் போது என்ன நமக்குள்ளே இருக்கிற அடிமைத்தனம் என்பது குறைந்து கொண்டே பிறருக்கு வேலை செய்வதில் நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வரும். பிறருக்கு சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்கும்போது பிறருக்காக வேலை செய்வது நமக்கு உடன்பாடு வராது, அதுதான் சோம்பேறித்தனம். அப்போது நம்ம வந்து அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, நமக்கு வேறு மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏதாவது விவசாயம் அந்த மாதிரி யார் கீழே இருந்து வேலை செய்யக்கூடாது, பிறருடைய நிர்வாகத்தின் கீழ் இருந்து வேலை செய்யாமல் நம்ம ஒரு விவசாயம் அந்த மாதிரி ஒரு தோட்டம் அந்த மாதிரி போய் நம்ம யாரும் நம்மளை வேலை வாங்க மாட்டாங்க, நாமளும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் 4 ஏக்கரில் ஒரு தோட்டம் அந்த மாதிரி பாதுகாப்பான இடத்துக்குள்ளே போயிடணும். இல்லைன்னா நமக்கு ஏன் சோம்பேறியாக இருக்கிறோம், நாம் ஏன் சோம்பேறியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு தாழ்த்திக்கிட்டு தாழ்வு மனப்பான்மை தான் அதிகமாகும், கோபமும் குழப்பமும் தான் அதிகமாகும், பயம்தான் அதிகமாகும். அதனால் நம்ம சோம்பேறித்தனம் இருக்குது அப்படின்னா அது நமக்கு அடிமைத்தனத்துக்கு உடன்பட மாட்டேங்கிறோம். மற்றவங்களுக்காக வேலை செய்கிறதுக்கு நம்ம உடன்பட மாட்டேங்கிறோம். ஏன் நான் மற்றவங்களுக்காக வேலை செய்யணும்? இந்த இயந்திர அறிவியல் உலகம் எனக்கு வந்து வெறுப்பை தருகிறது, இது வந்து எனது உடல் நலனுக்கு தீங்கான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது, இங்கு சமைக்கப்படுகிற உணவுகள், இங்கு கடை விரித்து வியாபாரம் செய்யப்படுகிற உணவுகள் எல்லாமே எனது உடல் நலனுக்கு எதிராக உள்ளது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு மற்றவங்களுக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருது. நான் அப்படி இருக்கும்போது நமக்கு சோம்பேறித்தனம் பெருசாக ஈடுபாடு வராது. அதனால் நம்ம வந்து பழங்கள் காய்கறிகள்லாம் சாப்பிடணுன்னா கடையில் போய் வாங்கி தான் ஆகணும். யாரோ உற்பத்தி செய்யப்பட்ட பழங்களையும் காய்கறிகளையும் தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு புரிதலோடு. அதனால் சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா அதை நீங்கள் அதை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு சுதந்திர விரும்பியாக இருக்கலாம், அடிமைத்தனம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரியான சோம்பேறித்தனம்லாம் ஏற்படுகிறது. அதனால் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றுங்கள். நீங்கள் வாழுகின்ற களத்தை வந்து நீங்கள் வாழுகின்ற களம் இருக்குல்ல, அதை வந்து மாற்றுங்க. அதை வந்து உங்களை நீங்கள் புரிஞ்சுங்க. சுய சிந்தனையோட சுயமாக சிந்தியுங்க. உங்களுக்கு உங்களது நிலைக்கான காரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். பல வருடமாக இதே நிலை நீடிக்கிறது, சோம்பேறித்தனம் என்னும் ஒரு பிடியில் சிக்கிக்கொள்கிறீர்கள் அப்படிங்கும்போது அதற்கான காரணத்தை ஆராய்ந்து அதிலிருந்து வெளியேறி உங்கள் வாழ்க்கை களத்தை வந்து நீங்கள் வாழுகின்ற அந்த இடத்தை முறையை மாற்றி அமைப்பதன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் மீண்டும் ஒரு வாழ்வதற்கான தன்னம்பிக்கையோடு வாழ்வதற்கான நம்பிக்கையை நீங்கள் பெற முடியும்.